அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே நினைப்பதை விட யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறார் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே. எனவேதான் உறுதியாகவே இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூட போகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை மிகப்பெரிய அளவிலான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கைகூடுகிறது. அதிலும் குரு பகவான் ஒன்பதில் உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. குரு பகவான் ஒன்பதில் உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரம் பெற்றிருக்கும் இந்த தருணம் என்பது பல அதிரடியான மாற்றத்தை நிச்சயம் நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஐந்தில் சனி வலுவாக வலம் வருகிறார். வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் சனி வலம் வருவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ராகுவும் தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் வலம் வருவது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமான சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ராசியின் ஆதார் ஜென்மத்தை விட்டு விலகி குடும்பஸ்தானத்தில் அமர்வது பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. சுக்கிரன், புதன், சந்திரன் என மற்ற கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் விலகும். ஒற்றுமையின்மை இருந்த சூழலில் ஒற்றுமையை வலுப்படுத்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாக வருகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் முயற்சி செய்தும் கைகூடாத திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூடும். பல்வேறு வகையில சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்து வந்த சூழலில் அந்த சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாக விலகும். வாய்ப்புகளை இழந்துவிட்ட சூழலில் அந்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதோடு மிக சிறப்பான வருவாயை உருவாக்கி கொள்ளும் அற்புதமான வேலையாகவும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக அமைய போகிறது. மிக பெரிய அளவிலான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே திடீரென சுப நிகழ்வுகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது நீண்ட காலமாக தடைபட்டிருந்த அந்த சுப நிகழ்வை திடீரென உறுதி செய்யக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைய போகிறது. பயணம் அதிகரித்தாலும் அந்த பயணத்தின் மூலம் நன்மை நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பண தேவைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே பூர்த்தியாகும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வீண் விரய செலவுகளை விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பம் கிடைப்பதோடு வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையில தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் உறுதியாகவே அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் நலத்தில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கற்றுக்கொள்ளிருக்கும். பரிபூரண உடல் நலம் பெறுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உற்சாகம் குறையாத வகையில் உடல் நலத்தை மேம்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் சற்று தாராளமாகவே பல பணிகளை சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல் நலத்தில் மிகப்பெரிய அளவிலான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றத்தை சந்திக்கும் தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணம் அமைய போகிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதோடு மட்டுமல்லாது அடிப்படையான வசதிகளையும் சௌகரியத்தை மேம்படுத்தும் சிறப்பான தருணமாகவும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத பல அதிரடியான மாற்றம் நிச்சயம் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வேலை வாய்ப்பு நிறைவாக கைகூடும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு அமைவதோடு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறு முயற்சியிலே காரண காரியமின்றி மறுக்கப்பட்ட ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் பல இனிமையான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான சம்பவமாக உறுதியாகவே இந்த தருணம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. குடும்ப ரீதியான பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காண்பதோடு உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய இந்த வாரம் ஒரு வாரம் முழுவதுமே எதிர்பாராத வகையில் சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். போட்டிகள், கடுமையான நெருக்கடிகள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு பல காரியங்களை திறன்பட மேம்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உண்டு. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய குறுக்கீடுகளை தவிர்த்து தொழில்துறையில் அபரிவிதமான மாற்றத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் உறுதியாக சந்திக்க முடியும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. வருமானம் பல மடங்கு உயரும் தருணமாகவும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையில் பெயர் புகழை சம்பாதித்து அதை அரசியலிலும் பயன்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதால் கலைத்துறையை விட வருமானம் பல மடங்கு உயரக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாகவே அரசியல் சார்ந்த பணிகளிலும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் சற்று தாராளமாக உங்களை தேடி வருகிறது. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் பெயர் புகழ அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது செல்வாக்கை உயர்த்துவதால் மிக பெரிய அளவிலான தனலாபத்தை கலைத்துறை மற்றும் அரசியல் துறை என இரண்டிலுமே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வலுவாக வருகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த தருணத்தையும் சூழ்நிலையையும் சரியாக பயன்படுத்தி கொண்டால் அரசியல் மற்றும் கலைத்துறையில் உங்களது பெயர் புகழ பயன்படுத்தி அபரிவிதமான லாபத்தை உறுதியாகவே சந்திக்க முடியும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்களின் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக விலகும். மாணவர்கள் எதை செய்தாலும் அதை முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுவதால் மாணவர்களின் செயல்பாடுகளில் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் நாதர் ஜென்மத்தை விட்டு விலகியிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் விருச்சக ராசிக்காரர்கள் தங்களுடைய பேரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதோடு குத்தகைக்கு பணியாற்றிய நிலத்தில் அதை தங்களுடைய பெயரில் வாங்கக்கூடிய அளவிற்கு வருமானத்தை உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே அபரிவிதமாக விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கும்.